குழம்பில் எண்ணெய் அதிகமாகிவிட்டதா? இதோ ஒரு பொருள் போதும், முயற்சி செய்து பாருங்கள், அசந்து விடுவீங்க. என்னதான் சமையல் கில்லாடியாக இருந்தாலும் சில சமயங்களில் அவர்களும் உப்பு, காரம், புளிப்பு அதிகமாக சேர்க்கத்தான் செய்வார்கள். அந்த சமயங்களில் அதை சமாளிப்பது எப்படி என்று தெரிந்த பெண்கள் கில்லாடிகளே. அதையும் தெரிந்து வைத்துக் கொண்டால் உங்களை சமையல் அசிக்கவே ஆளே இருக்க மாட்டார்கள். அது மட்டுமின்றி எந்த சமையலுக்கு என்னென்ன சேர்த்தால் ருசியாக இருக்கும் என்பதையும் பார்ப்போம். அதெல்லாம் பெரிய வேலையே கிடையாதுங்க. உதாரணத்துக்கு சின்னதா சொல்ல போனால் மாவு புளிக்காமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம்? ஒரு சமையல் செஞ்சா அது எப்படி ருசியா வரணும்? இது தானே பெண்களோட கிச்சன். இன்னும் அதிகபட்ச எதிர்பார்ப்பு. அதற்கெல்லாம் உங்களுக்கு இதில் பதில் கிடைக்கும். தொடர்ந்து இந்த பதிவை பாருங்கள். குழம்பு வைக்கும் பொழுது சில சமயம் எண்ணெய், காரம், புளிப்பு அதிகமாவது சகஜம்தான். ஆனால் அதை சரி செய்வதில் தான் விஷயமே இருக்கு. அதாவது குழம்பில் எண்ணெய் அதிகமாகிவிட்டால் உடனே ஐஸ் கட்டி எடுத்து குழம்பில் தொட்டு எடுத்தால் போதும், உடனே எண்ணெய் ஐஸ் கட்டியில் ஒட்டிக்கொள்ளும், குழம்பும் சேர்ந்து வராது. இப்போ குழம்பு காரம் அதிகமாக ஆகிவிட்டது என்றால் அதனை குறைப்பதற்கு தேங்காய் அரைத்து ஊற்றுவார்கள். ஆனால் எல்லா குழம்பிலும் தேங்காயை சேர்க்க முடியாது. உதாரணமாக சொல்ல போனால் சாம்பார், காரக்குழம்பு இப்படி குழம்புகளில் எல்லாம் தேங்காய் அரைத்து ஊற்ற முடியாது. அதற்கெல்லாம் நீங்கள் லெமனை எடுத்து அதை பாதியாக அரைத்து அதில் அந்த சாறை பிழிந்து விட்டால் காரம் அதிகமாக தெரியாது. சமையல் ஏதாவது பொரியல், குழம்பு எல்லாவற்றிலும் உப்பு அதிகமானால் கவலையே படாதீங்க. சிறிது பொட்டுக்கடலை எடுத்து அரைத்து குழம்பில் போட்டு விடுங்கள் அல்லது பொரியலில் போட்டு விடுங்கள். அவ்வளவுதான், உப்பு அதிகமாகவே தெரியாது. தேங்காய் சட்னி என்பது காலையில் நாம் பலரும் அதிகமாக அரைக்கக்கூடிய ஒரு சட்னியாகும். அந்த தேங்காய் சட்னி சுவையாக இருப்பதற்கு பாதி அளவு தேங்காய், பாதி அளவு கொத்தமல்லி இலைகளை சேர்த்து நாம் சட்னி செய்து வந்தால் அந்த சட்னியானது சுவையாக இருக்கும். மாவு புளித்து விட்டது, தோசை ஊற்ற முடியாது என்னும் பொழுது ஒரு கைப்பிடி அவலை ஊற வைத்து சிறிதளவு மிளகு மற்றும் தேங்காய் துருவல் சேர்த்து பால் விட்டு நன்றாக அரைத்து அதனை புளித்த தோசை மாவில் சேர்த்து ஊத்தாப்பமாக ஊற்றி பாருங்கள், புளிப்பே இருக்காது. அந்த ஊத்தாப்பம் மிகவும் மென்மையாக இருக்கும். எந்த ஒரு இனிப்பு வகையை செய்ய விரும்பினாலும் சர்க்கரையின் அளவை குறைத்து கொண்டு அதற்கு பதிலாக கற்கண்டை பொடியாக்கி அதனை அந்த இனிப்பு வகையில் சேர்த்து கொண்டால் சுவை கூடுதலாக இருக்கும். முட்டைகோஸ் சமைக்கும் பொழுது அதன் வெள்ளை நிறம் மாறி சுவையும் மணமும் இல்லாமல் போய்விடும். அப்படி மாறாமல் இருப்பதற்கு ஒரு இஞ்சியை சேர்த்து சமையுங்கள், அதன் மணம் மாறாமல் அப்படியே இருக்கும். காலிஃபிளவரை சமைக்கும் பொழுது அதில் ஒரு துளி அளவு பால் சேர்த்துக் கொள்ளுங்கள். அப்படி பால் சேர்த்து சமைத்த அந்த காலிஃபிளவரானது வெள்ளை கலர் மாறாமல் அப்படியே இருக்கும், பச்சை வாடையும் வராது.
இட்லி மாவு ஒரு சிலருக்கு புளித்து போய்விடும். அப்படி இட்லி மாவு புளிக்காமல் இருக்க வெற்றிலையை காம்பு இல்லாமல் மாவு பாத்திரத்தில் கீழ்நோக்கி பார்த்தவாறு இரண்டு இலைகளை போட்டு விட வேண்டும். இரண்டு நாட்களுக்கு பொங்காமலும் புளிக்காமலும் மாவானது அப்படியே இருக்கும். வெயில் காலத்தில் பெருங்காயத்தூள் வாங்கி நாம் பயன்படுத்தினால் பெருங்காயத்தூள் அப்படியே இருக்கும். அதுவே கட்டியாக வாங்கி பயன்படுத்தினால் வெயில் காலத்தில் பெருங்காய் இன்னும் கட்டியாகிவிடும். இப்படி கட்டியாகாமல் இருக்க பெருங்காயத்தில் பச்சை மிளகாய் காம்போடு அப்படியே போட்டுவிட வேண்டும். நீங்கள் எப்பொழுதும் குழம்பு வைக்கும் பொழுது அரிசி கலந்த தண்ணீரில் குழம்பு வைத்தால் ருசியாகவும் இருக்கும். மேலும் குழம்பு தண்ணியாகவும் இருக்காது. அதே போன்று குழம்பில் புளி அதிகமாக சேர்ந்து விட்டால் சிறிது வெல்லத்தை சேர்த்து கரைத்து விட்டால் போதும், புளியின் அளவு சரியாக அமைந்து குழம்பும் ருசியாக இருக்கும். இது போன்று சிறு சிறு டிப்ஸுகள் தான் சமையலில் பெரும் தவறுகளை குறைக்கிறது. பெண்களே, இந்த குறிப்பில் உள்ளவாறு வீட்டில் முயற்சி செய்து பாருங்கள்.